அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட உலகத்தில் அற்புதமான புகழ்பெற்ற ஒரு கோயிலை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது குஜராத் மாநிலத்தில் பாவ் நகர் மாவட்டத்தில் கோலியாக்குன்ற கிராமத்தில் அமைந்திருக்கின்ற நிஷ்கலங் மகாதேவ்ன்ற கோவில் தான் அது. இது சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோவில். கடற்கரையிலிருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அரபிக்கடலுக்கு உள்ள இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலோட மூலவர் பெயர் நிஷ்கலங் மகாதேவ். இந்த ஆலயம் கடலில் அதிக அலையிலும் போது மூழ்கி தாழ்வான காலங்களில் தன்னை கம்பீரமாக வெளிப்படுத்தி பக்தர்களுக்கு காட்சியளிக்குது. அதிக அலையின் போது இறைவன் சிலை முழுவதும் நீரில் மூழ்கிடும். கோயிலோட கொடி மற்றும் தூண் மட்டும் லேசாக வெளியில் தெரியும். அதிக அலைகளை தாங்கும் வகையில் சிறப்பு கவனத்தோட இந்த ஆலயத்தை கட்டியிருக்காங்க. பாவங்களை போக்குறதுக்காக இது பாண்டவர்களால் கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனோட வரலாறை பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடந்த குருஷேத்திர போரில் கௌரவர்களை வந்து கொன்று பாண்டவர்கள் வெற்றி பெறுறாங்க. ஆனால் சொந்த உறவினர்களை கொன்ற பாவம் அவங்களுக்கு ஏற்படுது. அந்த தோஷத்தை போக்கிக்கிறதுக்காக தங்களோட குடும்ப நண்பரும் இறைவனுமான கிருஷ்ணரை வந்து சரணடைகிறாங்க. அப்போ கிருஷ்ணர் வந்து அவங்களுக்கு ஒரு கருப்பு கொடியையும் ஒரு கருப்பு பசுவையும் கொடுத்து பாண்டவர்களை இதை தொடர்ந்து இந்த பசுவை தொடர்ந்து போங்க அப்படின்னு சொல்கிறாரு. கொடியும் பசுவும் எந்த இடத்துல வெள்ளையாக மாறுதோ அப்போது நீங்கள் மன்னிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்கிறார். மன்னிப்பு பெற்ற பிறகு சிவபெருமானை நினைத்து தவம் செய்கிற மாதிரியும் கிருஷ்ணர் அறிவுரை வழங்குறார். பின்னர் பாண்டவ சகோதரர்கள் வந்து எங்கே போனாலும் தங்களோட அந்த கொடியையும் பசுவையும் அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. பல நாட்கள் பல மாதங்கள் வேறு வேறு இடங்களுக்கு நடந்து நடந்து போகிறாங்க. ஆனால் அந்த பசு மற்றும் கொடியின் நிறம் மாறவே இல்லை. கடைசியாக இந்த கோலியா கடற்கரைக்கு வந்தப்போ தான் மாடு மற்றும் கொடி ரெண்டோட நிறமும் வெள்ளை நிறத்தில் மாறுது. பாண்டவர்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. மர உடனே அஞ்சு சகோதரர்களும் ஆழ்ந்த தவம் செய்து சிவபெருமானை நினச்சி தியானம் பண்ணுறாங்க. அவர்களோட தவத்தால் மனம் குளிர்ந்த சிவபெருமான் சகோதரர்கள் ஒவ்வொருவருக்கும் சிவலிங்கம் வடிவில் காட்சியளிக்க முடிவு செய்கிறார். எனவே அவர்கள் தியானம் செய்யும்போது ஒவ்வொரு சகோதரன் முன்னும் ஒரு ஒரு லிங்கம் தோன்றியது. அதில் அதுதான் இந்த கோயிலில் இருக்கிற ஐந்து சுயம்பு லிங்கங்கள். அதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்த பாண்டவர்கள் ஐந்து லிங்கங்களையும் ரொம்ப பக்தியோடு வழிபடுறாங்க. இந்த கோயிலோட முக்கியமான கடவுள் சிவபெருமான். அவரை வந்து நிஷ்கலங் மகாதேவ் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஷ்கலங்னாலே சுத்தமான, தூய்மையான, பரிசுத்தமான பொருள் அப்படின்னு அர்த்தம். பாண்டவர்கள் வந்து பாத்திரபதா, அதாவது தமிழில் வந்து ஆவணி அமாவாசை நாளில் நிஷ்கல மகாதேவை நிறுவி வழிபட்டதாக சொல்கிறாங்க.
அதனால தான் பத்ராவின்னு சொல்கிற பிரபலமான ஒரு விழா இங்கே வந்து ஆகஸ்ட் மாதம் அமாவாசை அன்னைக்கு கொண்டாடப்படுது. கடல் உள்வாங்கி அலை குறைவாக இருக்கும்போது பக்தர்கள் கரையிலிருந்து சன்னதிக்கு வெறுங்காலோட நடந்தே போகலாம். ஒவ்வொரு நாளும் கடல் உள்வாங்கும் நேரம் மாறும். கடலில் அலைகள் அதிகமாக இருக்கும் பொழுது இந்த கோபுரங்கள் எதுவுமே தெரியாது. வெறும் கொடி நுனி மட்டும்தான் நமக்கு தெரியும், கொடி மட்டும்தான் வெளியில் தெரியும். கடல் அலைகள் குறையும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கடல் உள்வாங்கி அப்புறம் தோற்றம் வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். நாங்கள் அங்கே தரிசனத்துக்காக போகும்பொழுது அப்பொழுது தான் கடல் வந்து உள்வாங்க ஆரம்பிச்சிருந்தது. நீங்களே எங்களோட வாங்க, முழுவதுமாக தரிசிக்கலாம். கடற்கரைக்கு கொஞ்சம் தொலைவிலே ஒரு இருபது அடி தொலைவிலேயே எங்களோட வாகனத்தை நிறுத்திட்டாங்க. அங்கேருந்து கடற்கரை கடற்கரையை நோக்கி இப்போ நம்ம நடந்து போகிறோம். இப்போ வாகனத்திலேருந்து இறங்கி கடற்கரையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். ரெண்டு பக்கமும் அழகாக சிறு சிறு கடைகள் இருக்குது. விலைகள் வந்து சொல்ல இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் அந்த ஹேண்ட்பேக்ஸோட விலைகள் எல்லாமே ரொம்பவே கம்மியாக இருந்தது. பெரிய அளவில் உணவு விடுதிகளோ இல்லை வந்து டிஃபன் சாப்பிட்ற அளவுக்கோ இல்லை, சின்ன சின்ன கடைகள் தான் இருந்தது. தேநீரும் கொஞ்சம் சில ஏதாவது சின்ன சமோசாஸ் அந்த மாதிரி தான் கிடைக்கிது. பெரிய அளவில் ஃபுட் ஐட்டம்ஸ் எதுவும் அங்கே இல்லை. பேருந்துலேருந்து வர்றவங்களுக்காக இந்த மாதிரி ஷேர் ஆட்டோஸ் வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த கடற்கரை வரைக்கும் ஆப்ரேட் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து பேருந்தில் போயிருந்தோம். நாங்கள் தனிப்பட்ட வாகனத்தில் போயிருந்ததால் எங்களுக்கு அது தேவைப்படலை. இப்போது இந்த சின்ன கடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆரம்பத்தில் இந்த கொடை இருக்கிற இடம் வரைக்குமே கடல் அலைகள் இருக்கும் சாதாரண நாளில். இப்போ மக்கள் உட்காந்துருக்காங்க பாருங்கள், இது வரைக்குமே ஃபுல்லாக அலைகள் இருக்கும், கிட்டையே போக முடியாது. கோவில் மூழ்கி இருக்கும், அந்த கொடி மட்டும்தான் வெளியில் தெரியும். கடல் இப்போ உள்வாங்க ஆரம்பிச்சிருக்கிறதால நாம் இப்போ அந்த கோவிலை நோக்கி போகிறோம். இப்போ உள்வாங்கிறத காட்சியை நீங்கள் பார்த்துக்கிட்டே எங்களோட நடந்து வரலாம். பாருங்கள், சாதாரணமாக இது இந்த முழு பரப்பு மணல் பரப்பு முழுவதுமே கடல் அலைகள் இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கடல் உள்வாங்கி போக ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், தண்ணியெல்லாம் தெரியுது உங்களுக்கு, உள்வாங்கின அடையாளம் சுவடு தெரியுது. பாருங்கள், குட்டை குட்டையாக நிற்கிது, தண்ணி உள்ளே வாங்கிட்டே இருக்குது. நாங்கள் போகிற டைமில் இன்னும் கொஞ்சம் உள்ளே போய்கிட்டே இருக்குது கடல். அதனால் நாங்கள் தைரியமாக நடந்து போகிறோம். கோவில் வரைக்குமே ஒரே சேரும் சகதியுமாக தான் இருக்குது. அதனால் செருப்பு இல்லாமல் நடந்து போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் நடந்து போகிறோம். வயதானவங்களுக்கு வயசானவங்களுக்கு கையை பிடிச்சி அழைச்சிட்டு போகிறது அளவுக்கு உதவி செய்கிறதுக்காக அங்கே சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கிராமத்தை சேர்ந்த லோக்கல் கிராமத்தை சேர்ந்த மக்கள் இருக்காங்க. பாருங்கள், தண்ணி இப்போ வடிஞ்சு ஓடுறத நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். இது ஒரு நடப்பாதை மாதிரி அங்கே இருக்குது. இந்த தண்ணி வழியிற பாதையில் அதுலேயே தொடர்ந்து நாங்கள் நடந்துகிட்ருக்கோம். பக்கத்துலலாம் கால் வச்சா வழுக்குது, சேரும் சகதியுமாக இருக்கிறதால இதில் தொடர்ந்து நாங்கள் நடந்து போகிறோம்.
இங்கே தேவையான பூஜை பொருட்கள் எல்லாம் நம்ம வந்து வழியிலே வாங்கிட்டு போயிடுறது நல்லது. ஆனால் கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி அங்கே இருக்கிறவங்க வந்து அங்கேயே கொண்டு வந்து விற்கிறாங்க. அதாவது அபிஷேகத்துக்கு தேவையான பால், அருகம்புல், அப்புறம் வில்வம், இந்த மாதிரி மாலை, பூ மாலை, சின்ன சின்ன மாலைகள் அதெல்லாம் கொண்டு வராங்க. கொண்டு வந்து விற்பனை பண்ணுறாங்க. பாருங்கள், தண்ணி வடிகிறத நோக்கி நாங்கள் இப்போ நடந்து போய்கிட்டுருக்கோம். இந்த ஆகஸ்ட் மாதம் அமாவாசையில் ஏற்றப்படுற இந்த கொடி வந்து ம வருஷத்துக்கு முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் அங்கே இருக்குமா. அடுத்த திருவிழா நாளில் அப்போ மட்டும்தான் அந்த கொடியை வந்து மாற்றுவாங்க. எவ்வளவு அலைகள், சூறாவளி இதெல்லாம் புயல் காற்றெல்லாம் வந்தாலுமே இந்த கோயில் கொடி வந்து ஒரு தடவை கூட அலைகளால் அடித்து செல்லப்பட்டது இல்லை அப்படின்றது அதிசயம். அதே மாதிரி தண்ணியில் மூழ்கினதும் இல்லையாம். பூகம்பத்திலையும் கடுமையான புயலின் போதும் கூட இந்த கோவிலுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படின்னு அங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க. கடற்கரையிலேருந்து சுமார் முந்நூறு அடி தொலைவில் அந்த கோவில் இருக்குது. பாருங்கள், இந்த பரப்பு முழுவதுமே கடல் நீர் வந்து உள்வாங்கி இருக்கிறத இப்போ நீங்கள் பார்க்கலாம். சுற்றி இருக்கிற எல்லா இடமுமே பார்க்கலாம். கடல் நீர் எவ்வளோ தூரம் உள்வாங்கி போயிருக்குன்றது உங்களுக்கே தெரியும். தொடர்ந்து நாங்கள் நடக்க நடக்க கடல் நீர் வந்து உள்வாங்கிக்கிட்டே இருக்குது. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வடிஞ்சு போகிறத நீங்களே பார்க்கலாம். இந்த கடல் உள்வாங்குற நேரம் ஒவ்வொரு நாளும் மாறுபடுது. இதை பௌர்ணமியை வச்சு கணக்கிடுறதா சொல்கிறாங்க. முதல் நாள் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் கடல் உள்வாங்குமா. ரெண்டாவது நாள் வந்து காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரைக்கும் உள்வாங்குமா. மூன்றாவது நாள் காலை எட்டு மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் கடல் உள்வாங்கும். நாலாவது நாள் காலை எட்டு நாற்பது மணி முதல் மதியம் பன்னிரெண்டு நாற்பது மணி வரை கடல் உள்வாங்கும். ஐந்தாவது நாள் காலை ஒன்பது முப்பது மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை உள்வாங்கும். ஆறாவது நாள் காலை பத்து பதினைந்து மணி முதல் பிற்பகல் ரெண்டு பதினைந்து மணி வரை கடல் உள்வாங்கி காட்சியளிக்கும். ஏழாவது நாள் காலை பதினோரு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை கடல் உள்வாங்கும். எட்டாவது நாள் மதியம் பன்னிரெண்டு பதினைந்து மணி முதல் மாலை நாலு பதினைந்து மணி வரை கடல் உள்வாங்கும். ஒன்பதாவது நாள் மதியம் ஒரு மணி முதல் ஒரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை கடல் உள்வாங்கும். பத்தாவது நாள் மதியம் ரெண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கடல் உள்வாங்கும். பதினொன்றாவது நாள் பிற்பகல் ரெண்டு முப்பது மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை கடல் உள்வாங்கும். பன்னிரெண்டாவது நாள் மாலை மூன்று முப்பது மணி முதல் மாலை ஏழு முப்பது மணி வரை, அதிகாலை மூன்று முப்பது மணி முதல் காலை ஏழு முப்பது மணி வரை கடல் உள்வாங்கும். பதிமூணாவது நாள் மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும், காலை நான்கு மணி முதல் காலை எட்டு மணி வரையிலும் கடல் உள்வாங்கும்.
பதினான்காவது நாள் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரையிலும், காலை ஐந்து மணி முதல் ஒம்பது மணி வரையிலும் கடல் உள்வாங்கும். பூர்ணிமா அதாவது பௌர்ணமி அன்று மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையிலும், காலை ஐந்து முப்பது மணி முதல் காலை ஒம்பது முப்பது மணி வரையிலும் கடல் உள்வாங்கும். கடலின் நடுவே கடல் அலைகள் அதிகமாக இருக்கும் இடத்தில் கட்டப்பட்டிருக்கின்றதால் இது உண்மையிலேயே அதிசயமான கோயிலாகும். ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பக்தர்கள் கோவிலுக்கு நுழைய கடல் கடவுள் எப்படி வழிவகுத்தார் என்பது இன்னும் பெரிய மர்மமாகவே இருக்கின்றது. இப்போ கோயிலுக்கு வந்துட்டோம். ஒரு திட்டு போன்ற பாறையுடன் நிலப்பரப்பு இருக்கின்றது. அங்கு ஐந்து வெவ்வேறு வகையான சிவலிங்கங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு சிவலிங்கத்திற்கு எதிரிலும் நந்தி பகவான் இருக்கின்றார். காலம் காலமாக கடலில் மூழ்கி இருந்தாலும் சிவலிங்கங்கள் கம்பீரத்துடனே காட்சியளிக்கின்றன. பக்தர்கள் தாங்கள் கொண்டு சென்ற பொருட்களை கொண்டு தங்கள் கையாலேயே அபிஷேகம் செய்து பிரார்த்தனை செய்யலாம். இரண்டு ஆச்சாரியர்களும் இருக்கின்றார்கள். இந்த நிஷ்கலாங் மகாதேவ் ஆலயம் தங்களுடைய பாவத்தை போக்க வல்லது என்று பக்தர்கள் நம்புகிறார்கள்.
આયુષ્ય, પરિવાર, બિઝનેસ, વેપાર, ફલ પ્રાપ્તવ્ય.
பூஜை நடப்பதை இப்பொழுது பார்க்கலாம்.
સમુદ્ર મધ્ય વિરાજમાન નિષ્કલંકાય જલ સનકમલભ્યો નમસ્કારમ.
கோயில் நிலப்பரப்பு முழுவதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், எப்படி ஒரு திட்டான ஒரு பரப்பு இருக்கின்றது. அதை சுற்றி கடல் இருக்கின்றது. கடல் உள்வாங்குகின்றது. நாங்கள் வந்த நேரத்தை விட தற்பொழுது கடல் அதிகம் உள்வாங்கி காணப்படுகின்றது. அலைகள் வந்து இல்லாமல் அமைதியாக இருக்கின்றது. இந்த தன்மை சுமார் இரண்டு மணி நேரம் நீடிக்குமாம். இருபது அடிக்கு மேல் அலைகள் ஆக்ரோஷிக்கும் இந்த இடம் தற்போது அமைதியாக காட்சியளிக்கின்றது. இந்த இருபது அடி உயரமுடைய கொடிமரம் முழுவதும் மூழ்கி கொடி மட்டுமே வெளியில் தெரியுமாம். என்ன ஒரு அதிசயம்! கடல் அலைகள் தொடர்ந்து உள்வாங்கிக் கொண்டிருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. பூஜைகள் முடித்ததும் அங்கேயே சிறிது நேரம் அனைவரும் அமர்ந்து தியானம் செய்கின்றோம். பாருங்கள், எவ்வளவு தூரம் கடல் உள்வாங்க தொடங்கி இருக்கின்றது என்று. நாங்கள் வந்ததை விடவே தற்பொழுது நிலப்பரப்பு அதிக அளவில் தெரிகின்றது. கடலில் அலைகள் ஏதுமே இல்லை. அங்குள்ள சிறுவர்கள் இப்பொழுது இங்கிருந்து சிறு மீன்களையும் பிடித்துச் செல்கின்றனர். இயற்கை சீற்றங்களையும் தாங்கி சிவபெருமான் இங்கு நமக்கு அருள் பாலிக்க காத்து கொண்டிருக்கின்றார். நாம் அனைவரும் வாழ்நாளில் ஒரு முறையாவது சென்று தரிசனம் செய்ய வேண்டும். இந்த கோலியாக் கடற்கரை அகமதாபாத்திலிருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. உள்ள ரயில் நிலையம் பாவ் நகர் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. பாவ் நகரில் விமான நிலையமும் இருக்கின்றது. பாவ்நகரிலிருந்து ஏராளமான பேருந்துகளும் டாக்ஸிகளும் கிடைக்கின்றது. கோலியாக் பேருந்து நிலையத்திலிருந்து ஆட்டோ வசதியும் இருக்கின்றது. கடல் உள்வாங்கும் அழகை அமைதியாக ரசித்து கொண்டு பார்க்கின்றோம். கொஞ்ச நேரத்திற்கு முன் ஆர்ப்பரித்த கடலா இது என்று நம்பவே முடியவில்லை.
அலைகளின் ஆக்ரோஷமும் உயரமும் கொஞ்சம் கொஞ்சமாக தணிந்து மிக அமைதியான இடமாக இந்த இடம் காட்சியளிக்கின்றது. இறைவனின் அற்புதத்தை என்னவென்று சொல்வது? இது எப்பொழுது கடல் மீண்டும் வெளிவரத் தொடங்குகின்றதோ அதை அறிந்து கொள்ளும் உள்ளூர் மக்கள் ஓசை எழுப்பி பக்தர்களை எச்சரிக்கின்றார்கள். சிறு மேளத்தை ஒலித்து பக்தர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றார்கள். அதை அடையாளமாக கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக பக்தர்கள் வெளியேறத் தொடங்குகிறார்கள் கோவிலை விட்டு. கோவில் அமைந்துள்ள பகுதிக்கும் கடற்கரை நிலப்பரப்பிற்கும் ஒரு கிலோமீட்டர் தூரம் இருப்பதால் சிறிது சிறிதாக பக்தர்கள் வெளியேற்றம் தொடங்குகின்றது. இதோ பாருங்கள், நாங்களும் கோவிலை விட்டு வெளிவரத் தொடங்குகின்றோம். ஏதோ ஒரு நெருங்கிய உறவினரை பிரிவது போன்ற உணர்ச்சி தான் ஏற்படுகின்றது. வயதானவர்களும் நடக்க இயலாதவர்களையும் அழைத்துச் செல்வதற்கு கை கொடுத்து உதவுவதற்கும் உள்ளூர் மக்கள் அங்கு காத்து கொண்டிருக்கின்றார்கள். தண்ணீர் வடிந்து ஓடுவதை இப்பொழுதும் பார்க்கின்றோம். மணல் பரப்பை இப்பொழுது நெருங்கிவிட்டோம். பிரிவதற்கு மனமில்லாமல் மீண்டும் ஒரு முறை ஏக்கத்துடன் இறைவனை தரிசிக்கின்றோம். நீங்கள் நேரத்திற்கேற்ப தங்கி தரிசனம் செய்ய வேண்டுமென்றால் பாவநகரில் தங்குவது சிறப்பு. ஏன்னா கோலியாக்கில் அந்த அளவு தங்கும் வசதி இல்லை. இறுதியாக ஒரு முறை இறைவனை கண்ணார தரிசித்து விடைபெறுகின்றோம். இவ்வளவு தூரம் போயிட்டு இந்த ஒரு ஆலயத்தை மட்டும் தரிசிச்சுட்டு திரும்ப முடியாது. அதனால் பக்கத்தில் பாவநகரில் தங்கி தரிசிக்கக்கூடிய இடங்கள் என்ன அப்படின்றத பற்றி இப்போ பார்க்கலாம். பாவ்நகர் சென்று இந்த நிஷ்கலாங் மகாதேவ் ஆலயத்தை தரிசித்த பிறகு அருகில் தரிசிக்க வேண்டியவை என்னென்ன இருக்கின்றது, பார்க்க வேண்டிய இடங்கள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். தாலாஜா குகைகள் வந்து ரொம்ப தொன்மையான குகைகள், அவற்றை தரிசிக்கலாம். வேளாவதுன்ற இடத்துல ஒரு தேசிய பூங்கா இருக்குது. இங்கே வந்து கருப்பு மான்களை பார்க்குறதுக்கு ஒரு சிறந்த இடம்னு இதை சொல்லலாம். அடுத்தது பாலிதானா மற்றும் சத்ருஞ்சை மலைத்தொடர் இருக்கின்றது. இது வந்து மிக பழமையான மலைகள், ஜெயினர்களுக்கு ஒரு புனிதமான இடம். இங்கு வந்து பல கோயில்கள் இருக்கின்றது. அடுத்தது கங்காதேரின்ற இடத்துல வந்து ஒரு பிரபலமான ஏரி இருக்கின்றது. அவசியம் பார்க்க வேண்டிய இடம் அது. பாவ்நகர்லேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் சிகோர்னு ஒரு இடம் இருக்குது. இது வந்து பழங்கால ராஜாக்களோட அரண்மனை இங்கே இருக்குது. அதனை சுற்றி பல ஆலயங்களும் இருக்கின்றது. கௌதமேஸ்வரர் கோவிலோட ஏரி வந்து பார்க்க வேண்டியது ஒன்று. நவம்பர்லேருந்து பிப்ரவரி மாதம் வந்து இந்த தரிசனத்திற்கு மிகவும் ஏற்றது. பாவ்நகரில் காந்தியோட நினைவு மண்டபத்தையும் நம்ம தரிசனம் பண்ணலாம். பாவ்நகர்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் கோடியார் டெம்பிள் இருக்கின்றது. இங்கே உள்ள அம்மன் வந்து மிகவும் பிரசித்தி பெற்றவர். மேலும் பாவ்நகரில் ஒரு சிறிய மலைக்குன்றின் மீது முழுவதும் மார்பிளால் கட்டப்பட்ட தக்ஷீஸ்வரர் கோவில் இருக்கின்றது. ஆலயத்தின் மேலிருந்து நாம் குஜ பாவ்நகர் மற்றும் கோலியாக் முழுவதையும் தரிசனம் செய்யலாம். இந்த நிஷ்கலாங் மகாதேவ் டெம்பிள் மற்றும் குஜராத்தில் உள்ள அனைத்து இடங்களையும் தரிசனம் செய்வதற்கு நவம்பரிலிருந்து பிப்ரவரியே ஏற்ற காலம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.